அல்லாஹ்விடம் வரப்போகிறாயா? அந்த அடியான் உலக வாழ்க்கையை கைவிட்டு விட்டு அல்லாஹ்விடம் செல்வதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். இதை சொன்னவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த அடியான் என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்தது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடந்த அடிமைகள் அனைவரையும் அவர் உரிமையிட்டார். உலகத்துக்கே தலைவராக வந்த அவரிடத்தில் இருந்தது ஏழே ஏழு தீனார் காசுகள் தான். அந்த 7 தீனார்களையும் அவர் சதக்கா கொடுத்தார். கொடுத்துவிட்டு அவர் அன்றைய தினத்தில் எந்த ஒரு சொத்தும் செல்வமும் இல்லாமல் அவர் மாறிவிட்டார். அடுத்த நாள் வியாழக்கிழமை நாள் வரப்போகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாழக்கிழமை நாள் வரைக்கும் வருத்தத்தோடு நோயோடு.